ஆத்ம நண்பர்களுக்கு வணக்கம். நான் யார் என்பது இரண்டாம் பகுதியாக பார்க்கலாம். நான் யார் என்பதுக்கு ஆன்மா, ஆன்மா மெய்ப்பொருளோடு கலந்துச்சுன்னா அங்கே எல்லாமா இருக்கக்கூடிய நிலையை நம்ம அடையிறோன்னு சொல்லியிருந்தேன். சரி, அது இன்னும் கொஞ்சம் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணலான்னு இருக்கேன். இப்போது நான் யார் என்பது உடல் அல்ல என்பது புரிஞ்சிருக்கும். ஆன்மாவை நம்மளால் பிரித்து நினச்ச நேரத்தில் நினச்ச இடத்துக்கு எடுத்துகிட்டு போக முடியுது. அதனால் ஆன்மா தான் என்பதை நம்மளால் உணர முடியுதுன்னு பார்த்தோம். அப்போது இதில் ரெண்டு விதமாக மாறுபடுது. எண்ணங்கள் மூலிமா நம்ம நினச்ச இடத்துல நம்ம அங்கே எண்ணங்களை செலுத்தினா அந்த இடத்துக்கே நம்ம போக முடியும். இது எண்ணங்களால் நம்மளால் நினச்ச இடத்துக்கு போக முடியுன்றதை எடுத்து காட்டுது. அந்த இடத்துல இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் நம்மளால் உணர முடியும், பார்க்க முடியும். ஆன்மாவை பிரிக்கும் பயிற்சி மூலிமா ஆன்மாவே நம்ம பிரிச்சோம்னா நம்ம உடலே நம்மளால் பார்க்க முடியும். உடலை விட்டு பல இடங்களுக்கும் ஆன்மாவை கொண்டு போக முடியும். இது அற்புதமாக இருக்கும் இந்த செயல்பாடு. அப்போ ஆன்மா தான் அந்த ஒரு நான் யாருக்குன்றதுக்கான பதில் என்பதை ஒரு கட்டத்தில் ஏற்றுக்கலாம். அதுக்கு மேலே பிரித்த ஆன்மாவை மெய்ப்பொருளோடு இணையும் போது ஒரு பேரின்ப நிலையை அடைகிறோம். நிலையானது எப்படி இருக்கும்னு நம்மளால் விவரிக்க முடியாது. ஏன்னா இன்பங்களிலே பெரிய இன்பம் பேரின்பம். அந்த இன்பத்துக்கு ஒரு ஈடு இணையே இல்லைன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு ஒரு அலாதி சந்தோஷத்தோடு அங்கே நம்ம இருப்போம். அந்த இடத்துல உடல்ன்றதும் மறந்து போகும், உயிர்ன்றதும் மறந்து போகும், சொந்தம் பந்தம் இந்த உலகம் எதுவுமே இருக்காது. எல்லாத்தையும் மறந்து ஒரு சந்தோஷமான நிலைப்பாட்டில் இருந்துகிட்ருப்போம். அந்த நிலைப்பாட்டிலே கண்டினியூ இருக்க முடியுமானா இருக்க முடியாது. ஒரு கட்டத்தில் புலன்கள் நம்மளை வழிமாற்றி விடும். சொந்த பந்தங்கள், பல கடமைகள் எல்லாம் நம்மளை திருப்பி நம்ம உடலுக்கே வர வச்சிரும். அப்போது இந்த ஒரு காரியங்களை செய்யும்போது உடல் பிறந்தாச்சு. அப்போ அந்த உடல் சார்ந்த எல்லா விஷயங்களையும் செய்யணும், எல்லா கடமைகளையும் செய்யணும். இதெல்லாம் செஞ்சுட்டு அந்த மெய்ப்பொருளை அடையும் போது, எல்லா கடமைகளையும் முடிச்சுட்டு அந்த ஒரு மெய்ப்பொருளை அடையும் போது எதுவுமே நம்மளுக்கு பெரிதாக தெரியாது. இந்த ஒரு பௌதீக உலகத்தில் பேரின்பம் என்பது பொருள், பேரின்பம் என்பது ஆசை, பேர், புகழ், இதெல்லாம் பேரின்பம் நினச்சி சுற்றிட்டு இருந்தோம்னா உண்மையான பேரின்பத்தை அடையும் போது இதெல்லாம் ஒன்றுமே இல்லைன்றது புரிய வரும். அப்போ இதெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்றத நம்ம புரிஞ்சுட்டு ஆன்மாவை பிரித்து மெய்ப்பொருள் அடையும் போது அந்த ஒரு நிலைப்பாட்டிலேயே கண்டினியூவாக இருக்கலாம். அந்த ஒரு நிலைப்பாடு தான் பல படைப்புக்கும் காரணமாக இருக்குது, படைப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கும் காரணமாக இருக்குது. நன்றி.